Hi friends, welcome to ACHU versus Bablu channel.
Welcome to Achu versus Bablu channel.
இந்த வீடியோல சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோல சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சக்கரை பொங்கல் செய்ய என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். அரிசி அரிசி வெல்லம், ஏலக்காய், நெய், தண்ணி, முந்திரி பருப்பு, திராட்சை. ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்புல வச்சிடணும். அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றிடணும். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கணும். மூடி எடுத்து மூடிடலாம். அரிசிய ரெண்டு மூணு வாட்டி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஊற்றிடலாம். தண்ணி எடுத்து கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மூடி எடுத்துட்டு அரிசிய போட்டுடலாம். மூடி வச்சிடலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் லோ பொங்கல். அரிசி நல்லா வெந்துட்டு இருக்கு. அரிசி நல்லா குழஞ்சதுக்கு அப்புறம் தான் வெல்லம் போடணும். இல்லைன்னா அரிசி வேகாது. இப்ப வெல்லத்தை போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தை ஏலக்காய் தூள போட்டுடலாம். அடுப்பு மேல வானல வச்சு நெய்ய ஊத்திக்கலாம். பருப்பை எடுத்து நெய்ல போட்டுடலாம். முந்திரி பருப்பை பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறமா முந்திரி பருப்பு வறுத்ததுக்கு அப்புறமா திராட்சைய சேர்த்துடலாம்.
எடுத்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கோங்க.
பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறமா ரெடி பண்ண நான் பொங்கல்ல இது மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு பெல்ல அடிச்சிருங்க. நீங்க பார்த்துட்டு இருந்த சக்கரை பொங்கல் ரெடி.